Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விசுவாசத்தினாலே யாக்கோபு தன் மரண காலத்திலே யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்து தன் கோலின் முனையிலே சாய்ந்து தொழுது கொண்டான். இவன் ஆசீர்வதிக்கிற அந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா மூன்று காரியங்கள் நமக்கு தெரிய வருகிறது. அந்த மூன்று காரியத்தை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஒன்று, கிருபை நமக்கு எவ்வளவு தேவை, தேவனுடைய கிருபை ஒவ்வொரு மனுஷனுக்கு எவ்வளோ தேவைங்கிறத இங்கே யாக்கோபு தன்னுடைய வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்துகிறான். அதை நான் காண்பிக்கிறேன். ரெண்டாவது, கிருபை தேவைங்கிறது வந்து ஒரு உபதேசம் மாதிரி ஆகிடுது பாருங்கள். கிருபை தேவைங்கிறத எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறாங்க பொதுவாக. வெறும் கிருபை தேவைங்கிறது மட்டும் இல்லை, இந்த கிருபையை ஒவ்வொருவரும் பெற வேண்டும், அது ஒரு தனிப்பட்ட அனுபவமாக இருக்க வேண்டும் என்கிறதும் இங்கே வெளிப்படுகிறது. மூன்றாவதாக ரொம்ப முக்கியமான காரியம், இது கண்டிப்பாக பார்க்கணும் பாருங்கள். இது என்னன்னா, இந்த கிருபையை பெற்று அனுபவித்த இந்த யாக்கோபு ஆளே மாறிட்டான் பாருங்க. எந்த அளவுக்கு மாறி இருக்கான்னா, உலகத்தை வேற மாதிரி பார்க்குறான், அவனுடைய வாழ்க்கையை வேற மாதிரி பார்க்குறான். கண்ணோட்டம் மாறிடுச்சு. அதாவது கிருபை என்கிற இந்த கண்ணாடியின் மூலமாக, லென்ஸ் மூலமாக பார்க்கிறான். இந்த லென்ஸ் வந்து காரியங்களை மாற்றி அமைச்சிரும் பாருங்க. சில ரொம்ப விலையுயர்ந்த லென்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் நான். வீடியோ கேமராலையும் இந்த ஸ்டில் கேமராலையும் பயன்படுத்துகிற லென்ஸு சிலதெல்லாம் லட்சக்கணக்கான ரூபா பாருங்கள். அது போட்டாங்கன்னா அவ்வளோ கிளியராக தெரியுது. அது பிக்சர் குவாலிட்டியை வேறு மாதிரி இருக்கிறது. அதுவும் இல்லாமல் அகலமான லென்ஸு இப்படியெல்லாம் இருக்குது. தூரத்தை கவர் பண்ணுறதுக்கு லென்ஸு இப்படிலாம் ஸ்டில் கேமராக்கே வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல நீளமாக இருக்கும். எங்கேயோ இது இருக்கிறதெல்லாம் ரொம்ப கிட்ட இருக்க மாதிரி காட்டும். லென்ஸ் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறது. இந்த கிருபைங்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து பாவம் பெருகின வாழ்க்கையில் கிருபை வந்து எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, கண்ணோட்டத்தை மாற்றுகிறது. பாவம் ஒரு கண்ணோட்டத்தை தருது. ஒரு கண்ணோட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறோம், உலகத்தை பற்றி ஒரு விதமாக நினைக்கிறோம், நம்மை பற்றி ஒரு விதமாக நினைக்கிறோம். இந்த ரெண்டு கண்ணோட்டத்தையும் மாற்றி விட்டுருது. கிருபை வந்து வேறு விதமாக, டோட்டலாக வேறு விதமாக சிந்திக்க வைக்கிறது, நினைக்க வைக்கிறது, எண்ண வைக்கிறது. இது நடந்திருக்குதான்னு பாருங்கள். இது நிச்சயமாக ஒவ்வொரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலையும் நடைபெற வேண்டும். கிருபையினுடைய தாக்கம் இதை உண்டாக்குகிறது என்பது நிச்சயம். இது இந்த கதையில் எங்கே விளங்குது, இந்த ஆசீர்வாதத்தை வாங்க வர்ற இந்த சம்பவத்தில் எங்கே விளங்குதுன்றதை பார்ப்போம். யோசேப்பு பத்திரமா தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு வர்றான், தன்னுடைய தகப்பனுக்கு முன்னால் நிறுத்துகிறான். ஏன்னா வயசானவர், கண் அவ்வளோ சரியாக தெரியல, வயது அதிகமாயிட்டதுனால. அதனால எந்த குழப்பமும் வந்துடக்கூடாதுன்னு கரெக்டாக கொண்டாந்து அதை ரொம்ப விவரமாக மோசே எழுதும்போது ரொம்ப விவரமாக எழுதுறாரு பாருங்கள்.
அதாவது தகப்பனுடைய வலது கைக்கு நேராக மூத்த மகனாகிய மனாசேயும் தகப்பனுடைய இடது கைக்கு நேராக இளைய மகனாகிய ஈப்ராயிமையும் பொசிஷன் பண்ணுறான். கரெக்டாக ஆள் தப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறுத்துறான்னு வேணும்னு கரெக்டாக சொல்கிறார் மோசே. இங்கே இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ நிறுத்துகிறான். நிறுத்தின உடனே சரி நிறுத்தியாச்சு, சரி ஆசீர்வதிங்கன்னு சொன்னால் இவர் என்ன பண்ணுறாரு, கையெடுத்து இப்படி வைக்க வேண்டியது தானே. மூத்த மகன் மேலே வலது கையும் இளைய மகன் மேலே இடது கையும் வைக்கணும் பொதுவாக. ஏன்னா மூத்த மகனுக்கு தான் அதிகமான ஆசீர்வாதங்கள். மூத்த மகனுடைய ஷேருங்கிறதே வித்தியாசம். அந்த காலத்தில் திங்கிங்கின் படி மூத்த மகன் தான் எல்லாத்துக்கும் வாரிசு. மூத்த மகனுக்கு டபுள் ஷேர் கிடைக்கணும், மூத்த மகனுக்கு ரொம்ப முக்கியத்துவம், அவனுக்கு மேலான ஆசீர்வாதம், இப்படியெல்லாம் இருந்தது. இந்த வலது கை வந்து இந்த மேலான ஆசீர்வாதத்தை குறிக்கிற ஒரு கை, இடது கை வந்து குறைவான ஒன்று. அப்போ மூத்த மகன் கரெக்டாக அங்கே வர்ற மாதிரி பண்ணிக்கிட்டான் அவன். யோசேப்பு நிற்க வச்சிட்டான் மூத்த மகனை. இங்கே இளைய மகன் இருக்கிறான். ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. இவர் நேராக கையை எடுத்து வச்சு ஆசீர்வதிக்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நல்லா கண்ணு அவ்வளோ தெரியலனாலும் நல்லா தெரியுது பாருங்கள் காரியங்கள். அவர் என்ன பண்ணுறார், கையை அப்படியே கிராஸ் பண்ணி வலது கையை கொண்டாந்து இடது பக்கம் நிற்கிற அந்த இளைய குமாரனாகி ஈப்ராஹிம் மேலே வைக்கிறாரு. இடது கை வந்து வலது பக்கம் நிற்கிற மனாசேயின் மீது வைக்கிறார். யோசேப்புக்கு பிடிக்கல அது. இங்கே சொல்லியிருக்குது பதினேழாம் வசனத்தில், தகப்பன் தன் வலது கையை எப்பிராயீமுடைய தலையின் மேல் வைத்ததை யோசேப்பு கண்டு அது தனக்கு பிரியமில்லாதபடியினால் எப்பிராயீமுடைய தலையின் மேல் இருந்த தன் தகப்பனுடைய கையை மனாசேயினுடைய தலையின் மேல் வைக்கும்படி எடுத்து இவனே எடுத்து கொடுறான். எடுத்து இங்கே வைங்கன்றான். என் தகப்பனே அப்படியல்ல, இவன் மூத்தவன், இவனுடைய தலையின் மேல் உம்முடைய வலது கையை வைக்க வேண்டும் என்கிறான். அவன் தகப்பனை தடுத்து, அது எனக்கு தெரியும் என் மகனே, எனக்கு தெரியும். ரெண்டு முறை சொல்கிறான், தெரியும் தெரியும். இவனும் ஒரு ஜனக்கூட்டமாவான், இவனும் பெருகுவான், இவனுடைய தம்பியோ இவனிலும் அதிகமாய் பெருகுவான், அவனுடைய சந்ததியார் திரளான ஜனங்கள் ஆவார்கள் என்றான். கையை மாற்றி வைக்க பார்க்குறான் யோசேப்பு. வயசானவருக்கு உதவி செய்யலாம், தெரியாமல் வச்சுட்டாரு போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவர் சொல்கிறார், நல்லா தெரியும்பா, எனக்கு தெரிஞ்சு தான் வைக்கிறேன், மனது அறிந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி வைக்கிறான். இங்கே என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். என்ன நடக்குதுன்னா, யாக்கோபு ஆள் மாறிட்டான். அதாவது வாழ்நாள் முழுக்க தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றணும், தான் இஷ்டப்படி நடக்கணும், தான் இஷ்டம்தான் நிறைவேறணும்னு வாழ்ந்தவன் இன்றைக்கு கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய நோக்கத்தை பற்றி அதிக கவனம் உள்ளவனாய் இருக்கிறான். அதனால் யோசேப்பெல்லாம் தாண்டி வந்துட்டான் இவன் அந்த விஷயத்தில். யோசேப்பு இன்னும் இந்த உலக வழக்கத்தின்படி தான் யோசிக்கிறான். மூத்தவன் ரொம்ப முக்கியம், மூத்தவனுக்கு இந்த மூத்த ஆசீர்வாதம், அதிக ஆசீர்வாதம், இளையவனுக்கு கொஞ்சம் குறைவு, இப்படி அந்த உலக சிஸ்டம் இப்படி தான் யோசிக்கிறான் பாருங்கள்.
ஆனால் இவன் கிருபையின் சிஸ்டம் படி யோசிக்கிறான். ரெண்டு காரியம் நடக்குது பாருங்க இங்கே. ஒன்று ஒன்று உலகத்தை குறித்த கண்ணோட்டம், அதாவது சோஷியல் ரியாலிட்டி அப்படியே மாறிடுச்சு அவனுக்கு. வேறு விதமாக திங்க் பண்ணுறான் உலகத்தை, உலகத்தில் உள்ள காரியங்களை குறித்து, உலக வழக்கங்களை குறித்து, கலாச்சாரத்தை குறித்து. ரெண்டாவது தன்னுடைய வாழ்க்கையை பற்றி வித்தியாசமாக பார்க்கிறான். முதல்ல முதல் காரியத்தை பார்ப்போம். உலகத்தை குறித்த கண்ணோட்டம் எப்படி மாறிச்சுங்கிறத நாம் பார்ப்போம். கையை மாற்றி வச்சப்ப அவன் என்ன சொல்ல வர்றான்? இப்போ உலகம் ஒரு மாதிரி யோசிக்குது. உலகம் வந்து மூத்தவனுக்கு தான் முக்கியத்துவம், மூத்தவன் தான் அப்படி செய்யணும், மூத்தவனுக்கு தான் அந்த ஆசீர்வாதம் சொந்தம் அப்படின்லாம் சொல்லுது. ஆனால் கடவுளுடைய கிருபையை நான் இவ்வளோ நாளில் படிச்சுக்கிட்டேன். நான் எனக்கு வயசு இவ்வளோ ஆகுது, ரொம்ப முதிர் வயசு ஆகிடுச்சு, பல காரியங்களை கடந்து வந்திருக்கிறேன். கடவுளுடைய கிருபையை நான் பார்த்துட்டேன், அனுபவிச்சிட்டேன். அனுபவித்து ருசி பார்த்து நான் சொல்கிறேன், கடவுள் வந்து இப்படி தீர்மானிச்சிருக்கிறாரு, அதனால தான் நான் அப்படி வைக்கிறேன்றான். அதாவது அந்த எண்ணத்தோடு தான் அவன் அதை செய்கிறான். உலகம் எப்படி நினைக்குது? உலகம் பாருங்கள், ஒரு சிஸ்டம் வச்சுருக்குது. மூத்த பிள்ளையாக இருக்கணும், அது ஆண் பிள்ளையாக இருக்கணும், இப்படியெல்லாம் பல சிஸ்டம் உலகத்தில் இன்றைக்கி கூட இருக்குது பாருங்கள் பல இடங்களில். இன்றைக்கி ஒரு வேளை மூத்த பிள்ளை ஆண் பிள்ளை அந்த கான்செப்ட்லாம் ஒரு வேளை கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் யார் மேலே வர முடியும், யார் நல்லா சிறந்து விளங்க முடியும், யார் நல்ல நிலைக்கு வர முடியும்னு யோசித்தா பொதுவாக ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி தான். அதுக்கு நல்ல பர்சனாலிட்டி வேணும், அதுக்கு ஹைட்டு வேணும், அது கலர் வேணும், அது இது வேணும், பெரிய படிப்பு வேணுமாக்கும், இது அறிவு வேணுமாக்கும், இது வேணுமாக்கும், அது வேணுமாக்கும் அப்படின்னு ஆயிரத்தெட்டு எண்ணங்களை அவர்கள் உள்ளத்தில் மனதில் வைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் பணக்காரனாக பிறந்தால் நல்லது, அவனுக்கு இது இதெல்லாம் இருந்தால் நல்லதுன்னு சில காரியங்களெல்லாம் அவர்கள் கணக்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. உலகத்தின் கணக்கு வேறு பாருங்கள், அந்த கணக்கின்படி தான் அவங்க போகிறாங்க. ஆனால் யாக்கோபு சொல்கிறான், அப்பா நானும் அப்படிலாம் கணக்கு போட்டவன் தான், அந்த கணக்கின்படி வாழ்ந்தவன் தான், ஆனால் இப்போ எனக்கு புரிஞ்சுக்கிச்சு அப்படிங்கிறான். எப்படி புரிஞ்சிருக்குன்றீங்க? ஆதியாகம புஸ்தகத்தை பாருங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆதியாகம புஸ்தகத்தை பாருங்கள். வேத புஸ்தகத்திலே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ப்ராமினெண்ட்டாக வருது பாருங்கள். கர்த்தர் எப்போவுமே உலகம் யாரை தகுதி இல்லைன்னு நினைக்குதோ அவங்கள தான் சூஸ் பண்ணுறார் கர்த்தர். ஆதியாகம புஸ்தகத்தை பாருங்கள். காயின் ஆபேல்னு ரெண்டு சகோதரர்கள், கர்த்தர் அந்த இளையவனை தான் அங்கீகரிக்கிறார். இஷ்மயேல் ஈசாக்குன்ற ரெண்டு சகோதரர்கள், இளையவனை தான் கர்த்தர் தெரிந்து கொள்கிறாரு. யாக்கோபு வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஈசாக்குக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகள், ஏசா யாக்கோபு. கர்த்தர் வந்து இவனை தான் தெரிந்து கொள்கிறார் பாருங்கள், யாக்கோபை தான் தெரிந்து. இவன் ஒரு மாதிரியான ஆள், ஒரு இந்த பேர் வழி, ஆனால் இவனை தான் கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார்.
மறுபடியும் மறுபடியும் அதுதான் நடக்குது பாருங்கள். பெரஸ் ஜெரான்னு ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க தாமார் யூதாவுக்கு. மூத்தவன் வந்து ஜேராங்கிறவன், இளையவன் தான் பெரஸ். ஆனால் கர்த்தர் இளையவனை தான் தெரிந்து கொள்கிறார். உலகத்தை யார் மூலமாக ரட்சிக்க போகிறார்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுடைய வீட்டில் ஆபிரகாமை தானே தெரிந்து கொண்டிருக்கார். அவனுடைய வம்சத்தின் மூலமாக தானே ரட்சகர் பிறக்க போகிறார். யார் மூலமாக வரப்போகிறாரு? ஆகார் என்கிற ஒரு அழகிய அடிமை பெண் இருக்கிறாள். அவள் மூலமாக ஒரு குமாரனை பெறுறான் இவன். அவன் மூலமாக வரப்போகிறாரா ரட்சகர்? அல்லது சாராள் என்கிற ஒரு வயதானவள், கற்பம் செத்து போனவள், அவள் இருக்கிறாள். எல்லாம் சொல்கிறாங்க இது ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்றாங்க. கர்த்தர் சொல்கிறது வேலைக்கு ஆகாதுன்றதை நான் எடுத்துக்கிறேன்றார். அதன் மூலமாக தான் ரட்சகர் வரப்போகிறாருன்றார். யாக்கோபு கல்யாணம் பண்ணுறான், லேயாள்னு ஒருத்தியை கல்யாணம் பண்ணுறான். அவள்கிட்ட அவ்வளோ அழகு இல்லை, இவன் வேணான்னு நினச்சான், தலையில் கட்டி விட்டாங்க. ராகேல் என்கிறவளை நேசிக்கிறான், கல்யாணம் பண்ணணும்னு விரும்பி வேலை செஞ்சான். ஏழு வருஷமாக வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு கடைசியில் பதினாலு வருஷம் வேலை செஞ்சு கல்யாணம் பண்ணான். ராகேல் ரொம்ப அழகானவள், ரெண்டு குமாரனை பெறுகிறாள், இவளும் பெறுகிறாள் குமாரர்களை. யார் மூலமாக ரட்சகர் வரப்போகிறார்? கர்த்தர் சொல்கிறார், நான் லேயாளை எடுத்துக்கிறேன், லேயாளை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏன் கேட்குறீங்க? என்னங்க கர்த்தர் எப்போ ராங் டைரெக்ஷன்லேயே போகிறாரு அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. என்னது இது? நம்ம செலக்ட் பண்ணால் வேறு மாதிரி செலக்ட் பண்ணோம். அதுதான் சொல்ல வர்றேன், கிருபை புரியலன்னு அர்த்தம். கர்த்தர் எப்பவும் இந்த உலக வழக்கத்துக்கு எதிராக இருக்கிறார் பாருங்கள். உலகம் நினைக்குது இதெல்லாம் முடியாது, இவங்களால முடியாது, இவன் வர முடியாது, அவன் செய்ய முடியாது, இவனால் முடியாது, அவனால் முடியாது, எவனால் முடியாதுன்றமோ அவனால் வச்சு தான் செய்து காண்பிக்கிறார். ஆகவே முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு உங்களை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறவர்கள் நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. இன்றைக்கி உங்களை தான் கர்த்தர் பார்த்து உங்களோட்ட பேசிகிட்டு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். பாருங்கள், நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை எடுத்து பாருங்கள், அங்கே பல கதைகள் வருது. கிதியோன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்கள், ரொம்ப தாழ்வு மனப்பான்மை. என் வீடு ரொம்ப ப ஏழைகள், நாங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்க, பணக்காரன் தான் நல்லா வரும், அவன் தான் ராஜாவாக வரணும், அவன் தான் நியாயாதிபதியாக வரணும், அவன் தான் பெரிய பொசிஷனுக்கு வரணும், அவன் தான் லீடரார். கர்த்தர் சொல்கிற இந்த ஏழை போதும் எனக்கு, என் வீடு ரொம்ப சின்ன ஆளுங்க, நாங்கள் ரொம்ப ஏழைங்கன்றான். கர்த்தர் அதுதான் வந்தேன், ஒன்று ஒன்று தான் செலக்ட் பண்ணுறேன்றார். ரெடி பண்ணு, ஆட்கள் ரெடி பண்ணி போகலான்றாரு. மீதியானவர் உண்டு கையில் ஒப்பு கொடுக்குறேன். போய் ரெடி பண்ணி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் ரெடி பண்ணிட்டான். கர்த்தர் சொல்ல, இது அது ரொம்ப அதிகம், இது இவ்வளோ பேர் தேவையில்லை எனக்கு. ஏன்னா உன் ஆளே என்ன சொல்லுவான் நாளைக்கு, எங்களுடைய கையினால் ஆனது இது, நாங்கள் தான் ஜெயித்தோம் அப்படிமா. இல்லை இல்லை ரொம்ப அதிகம்ட்டார். பயப்படுறவனெல்லாம் போக சொல்லுனார். போக சொல்லுனோடனே இருபத்தி ரெண்டாயிரம் பேர் போயிட்டானுங்க, மீதி பத்தாயிரம் பேர் இருக்கிறான். கர்த்தர் சொல்ல, இதுவும் ரொம்ப அதிகம்ப்பா, ரொம்ப அதிகம், வேணாம் அப்படின்றாரு. கடைசியில் முந்நூறு பேருக்கு வந்துருச்சு. வெறும் முந்நூறு பேர். முந்நூறு பேரை வச்சு துண்டை காணும் துணியை காணும்னு எதிரியை விரட்டி அடிக்கிறார்.
அவ்வளோ பெரிய ஜெயம். கேட்கிறவர்களுக்கு தெரியணுமே இது கர்த்தர் செய்தார்னு தெரியணுமே. கோலியாத்தின் பெரிய மாவீரன் பெலிஸ்தியர் மத்தியில் இஸ்ரவேலரை சவால் விடுறான், யார் போகிறது இவனை ஜெயிக்கிறதுக்கு? சாமுவேலை கர்த்தர் அனுப்புகிறார் தாவீதின் வீட்டாரை போய் சந்திக்கும்படியாக, அங்கே ராஜாவை செலக்ட் பண்ணும்படியாக. அங்கே எல்லாம் வாட்ட சாட்டமாக இருக்கானுங்க இராணுவத்தை சேர்ந்தவனுங்க எல்லாம். அவனில் ஒருத்தனையும் செலக்ட் பண்ணல, நம்மளாக தான் அவனை யாராவது தான் செலக்ட் பண்ணியிருப்போம். கடைசியில் உள்ள இவன் ஒரு அடல்ட் ஏஜ் கூட வரல இவன், அவனை செலக்ட் பண்ணுறாரு கர்த்தர். நீவான்னு அவனை வச்சு ஒரு சின்ன கல்லை வச்சு ஒரு கவனை வச்சு அவ்வளோ பெரிய ராட்சதனை, அவ்வளோ பெரிய ஆயுதங்களை சுமந்து வந்தவனை வீழ்த்துகிறார் கர்த்தர். ஏன் சுவிசேஷத்துக்கு போங்க, மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானில் பாருங்கள். வேசி ஒரு பக்கம், ஒரு பக்கம் மத தலைவர்கள்னு பார்க்குறோம் இல்லையா? ஒரு பக்கம் வரி வசூலிக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் ரொம்ப கெட்ட பேர் அந்த அன்றைய சமுதாயத்தில். டாக்ஸ் கலெக்டர்னால் ரொம்ப கெட்ட பேர் அவர்கள். இன்னொரு பக்கம் நியாயப்பிரமாணத்தை போதிக்கிற போதகர்கள், வேதபாரகர்கள், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. புறஜாதியாள், யூதர்கள் இப்படின்னு வித்தியாசம், ஆண் பெண்ணின் வித்தியாசம், நல்லவன் கெட்டவன் வித்தியாசம், இப்படியெல்லாம் வித்தியாசம் வரும்போது பார்த்தீங்கன்னா கர்த்தர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மத தலைவனை விட்டுட்டு கரெக்டாக ஒரு வேசியை தான் செலக்ட் பண்ணுறாரு. இந்த பரிசேயனை விட்டுட்டு ஒரு வரி வசூலிக்கிறவனை தான் செலக்ட் பண்ணுறாரு. புறஜாதியான் யூதன் வரும்போது யூதனை விட்டுட்டு புறஜாதியானை தான் செலக்ட் பண்ணுறாரு. ஆண் பெண் வரும்போது பெண்ணை தான் ஃபேவர் பண்ணுறாரு. நல்லவன் கெட்டவன் வரும்போது கெட்டவனை தான் ரொம்ப சேர்த்துக்கிறாரு. என்ன ஆப்போசிட்டாக இருக்குதுங்க என்று கிருபை. கடைசியில் பாருங்கள், இந்த கிருபையினுடைய உச்சகட்டம் என்னென்னா, இயேசு எல்லாராலையும் வெறுக்கப்பட்டு, தள்ளப்பட்டு, நிந்திக்கப்பட்டு, அடிக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு கல்வாரி சிலுவையில் தொங்கினவர் அவர். பரலோக பிதாவே முகத்தை திருப்பிக்கிட்டார். சீஷரெல்லாம் ஓடி போயிட்டாங்க. தோல்வி மாதிரி தெரியுது. அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அங்கே சாகிறார், சிலுவையில் அறையப்பட்டு சாகிறார். அவர் மூலமாக தான் ரட்சிப்பு உண்டாகிறது. ரட்சிப்பே இந்த கிருபையின் வழியில் தான் உண்டாகுது பாருங்க. அவர் ராஜாவாக வரல, மேய்ப்பனாக வருகிறார். மேய்ப்பனாக வந்ததுனால அவருக்கு தெரியும் எல்லாம் இவனுக்கு நம்ம தான் செய்யணும். இவன் பாவத்தை சுமந்து, இவன் சாபத்தை சுமந்து, இவனுடைய நியாய தீர்ப்பை சுமந்து, எல்லாத்தையும் சுமந்து, நாம் இவனுக்காக எல்லா பாடுபட்டு எல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் முடித்து, அப்புறம் செஞ்சிட்டேன் செஞ்சிட்டேன் முடிச்சிட்டேன் பயப்படாத உனக்கு எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லி நூறு தடவை இவனுக்கு சொல்லணும். இருக்கீங்களா? ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி இல்லை இவனுக்கு. இவனுக்கு நூறு தடவை சொன்னாலும் ஒன்றும் வழங்காது, நூறு தடவை சொல்லணும். அப்பேற்பட்ட மெய்ப்பனாக அவர் வந்தார்.
என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாருங்க. இங்கே யோசேப்பு இன்னும் உலகத்தின் வழியிலே திங்க் பண்ணுறான். மூத்த மகன் ஆசீர்வதியும் வலது கையை தப்பான இடத்துல வச்சுட்டீரே அப்படிங்கிறான். யாக்கோபு சுத்தமாக மாறிட்டான். உலக கண்ணோட்டம் அவனிடத்துல இல்லை, கிருபையின் கண்ணோட்டம் வந்துருச்சு, மாறிட்டான். இவனுக்குள்ள பல காரியங்கள் நடந்து கிருபையை குறித்து நல்லா விளங்கிக்கிட்டான் பாருங்க. அவனுக்கு நல்லா விளங்கி ஆளே மாறிட்டான். ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். கிருபையின் கண்ணோட்டம் வந்துருச்சுன்னா பாருங்கள், ஒரு ஆளையும் நம்ம நம்ம கீழானவனாக யோசிக்க மாட்டோம். அவன் என்ன இனத்தை சேர்ந்தவனாக இருந்தா என்ன, என்ன ஜாதியை சேர்ந்தவனாக இருந்தா என்ன, எந்த குலத்தை சேர்ந்தவனாக இருந்தா என்ன, எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருந்தா என்ன, எந்த மொழியை சேர்ந்தவனாக இருந்தா என்ன, என்னவாக இருந்தா என்ன, நான் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன்ற அந்த எண்ணம் இருக்கவே இருக்காது. கிருபையின் கண்ணோட்டம். அது எப்படி நான் அவனை காட்டிலும் உயர்ந்தவனாக இருக்க முடியும்? கிடையாது. அவனும் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷன். அப்படியெல்லாம் எண்ண முடியாது. நானும் பாவத்தில் கிடந்த கர்த்தர் என்னை ரட்சித்தார். அவர் ரட்சித்ததுனால அவர் கிருபையினால் இன்றைக்கு இருக்கிறான். ஒருவேளை ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம், கர்த்தர் அறியாதவனாக இருக்கலாம், தெரியாதவனாக இருக்கலாம், பாவத்தில் கிடக்கலாம். ஆனாலும் நான் அவனை வெறுக்கிறது கிடையாது. ஏன்? ஏனென்று சொன்னால் கிருபையினால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். அவனுக்கும் கிருபை கிடைச்சா அவனும் நல்லா மாறிடுவான். அப்போ மற்றவர்களை பார்க்கிற விதமே மாறிடும் பாருங்கள். சில கிறிஸ்தவங்க இருக்காங்க, மற்ற கிறிஸ்தவங்களை பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணுறது. அவன் முடியப்பார், அவன் இதை பாரு, சட்டையை பாரு, அதை பாரு, இதா இப்படி, அது தப்பாக்கும் அது தப்பாக்கும். கொஞ்சம் இருங்கய்யா, சும்மா வள வள வளன்னு வாயை திறந்து நம்ம பாட்டுக்கு அடித்து கொட்டக்கூடாது. கிருபை, கிருபை வார்த்தை கிருபையினால் நிறைஞ்சதாக இருக்கணும் பாருங்கள். கிருபையினால் நிறைந்ததாக இருக்கணும். அவனை பார்க்கும்போது அவனை ஏற்றுக்கொள்ளணும். வாப்பா நீ பரவாயில்ல, முடி கொஞ்சம் நீளமாக இருந்தானே, வா நீ வா. அதை பற்றி இப்போ பேசணும்னு அவசியம் கிடையாது. அவனுக்கு நல்ல காரியங்களை போதிங்க. எது எது மாறணுமோ அதெல்லாம் தானாக மாறிக்கும். எல்லாம் வந்து நம்ம நம்ம சொல்கிற மாதிரி நடக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. எது எது மாறணுமோ, எப்படி எப்படி மாறணுமோ அதெல்லாம் மாறினா போதும். சிலர்லாம் இல்லாத ரெக்குவயர்மெண்ட்லாம் வச்சுருப்பாங்க. இது இவ்வளோ நீளம் இருக்கணும், அது அவ்வளோ நீளம் இருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிருபை எல்லாரையும் வேறு விதமாக பார்க்க வைக்கிறது. இப்படி யாக்கோபு மாறிவிட்டான். யாக்கோபுக்கு இந்த கிருபையின் கண்ணோட்டம் வந்து விட்டது. ரெண்டாவது, அவனுடைய பர்சனல் வேல்யூஸும் மாறிடுச்சு. அவன் தன்னை பற்றி எண்ணுகிற காரியங்களும் மாறிடுச்சு. பர்சனல் ரியாலிட்டின்னு சொல்லலாம் அதை. அதுவும் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா தன்னையே வித்தியாசமான கண்ணோட்டத்தோடு அவன் பார்க்கிறான். நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னுடைய மேய்ப்பனாய் இருந்து வந்த தேவன்றார். அதாவது அவனுடைய வாழ்க்கையை யோசித்து யோசித்து பார்க்குறாரு யாக்கோபு. யோசித்து பார்த்துட்டு பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னுடைய மேய்ப்பனாக தேவன் இருந்தாருன்றான். அவனுடைய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்கள், என்னெல்லாம் நடந்திருக்குதுன்னு. அவன் ஒரு தகப்பனால் வளர்க்கப்படுறான். ஆனால் தகப்பனுடைய அன்பு அவனுக்கு கிடைக்கல. தாய் தான் அவனை நேசிக்கிறான்.
அவனுடைய தகப்பன் வீட்டில் தப்பு பண்ணிவிட்டு இருபது வருஷமாக போய் தன்னுடைய மாமனிடத்தில் வேலையை செய்துக்கிட்டு அங்கே இருக்கிறான் தூர தேசத்தில். அங்கே அவனுடைய மாமன் இவனை உருட்டி பெரட்டி பத்து தடவை சம்பளத்தை மாற்றி இவனை எப்படியெல்லாம் கெடுக்கணுமோ கெடுத்து ஓட்டாண்டியாக திருப்பி அனுப்பணும்னு பார்க்குறான் இல்லையா? மூணாவது, ஒரு பொண்ணை விரும்பி அவளை கல்யாணம் பண்ணணுன்னு ரொம்ப ஆர்வமாக ஏழு வருஷம் வேலை செஞ்சான். டிம் லைட்டு வெட்டிங் வச்சு அவனை ஏமாற்றி தப்பான பொண்ணை கொடுத்து பெரிய அளவில் ஏமாற்றி கடைசியில் இன்னொரு ஏழு வருஷம் வேலை செய்ய வச்சு அந்த பொண்ணை கொடுத்தான். இப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறான். அந்த விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணி அவன் மூலமாக கடைசியில் ரெண்டு பிள்ளை பிறந்து தான் அந்த பெண்ணு சீக்கிரமாகவே செத்து போச்சு. ராகேலுங்கிற அந்த பெண் சீக்கிரமாகவே செத்து போச்சு. இது போதாதுன்னு அவன் மூலமாக பிறந்த ஒரு பையன் யோசேப்பு, அவனை தான் ரொம்ப நேசித்தான் இவன். எல்லா பிள்ளைகளோட பன்னெண்டு குமாரர்கள் அவனை தான் ரொம்ப நேசித்தான். அந்த நேசித்த அந்த குமாரனை கொண்டு போய் எகிப்தில் விற்று போட்டு காசுக்கு இவன்கிட்ட வந்து செத்து போயிட்டான்னு சொல்லி பொய்யை சொல்லி பதினஞ்சு இருபது வருஷமாக கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிறான் இவன். அதன் நிமித்தமாக இதுதான் வாழ்க்கைங்க அவனுக்கு வாழ்க்கை. அவன் சொல்கிறான், நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவன், எனக்கு மெய்ப்பனாய் இருந்து வந்த தேவன். நீங்கள் கேட்கலாம், என்ன எவ்வளோ பிரச்சனை, வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது, ஆனால் பிறந்த நாள் முதல் இன்றைக்கி வரைக்கும் தேவனாக இருக்கிறார் அவர்ன்றானவன் அப்படின்னு கேட்கலாம். அவன் சொல்லியிருப்பான், ஆமாய்யா, நான் சொதப்பனம் போட்டு வாழ்க்கையை வாழ்க்கையை போட்டு கெடுத்து பாவம் பெருகி என்னை அழித்து சீர்கேட வச்சு அதையும் இதையும் பண்ண வச்சு கெடுத்துச்சு. ஆனால் இன்றைக்கி என் முடிவு இப்படி இருக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், எனக்கு தேவன் மெய்ப்பராய் இருந்திருக்கிறார். பிறந்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் அவர் நடத்தியிருக்கிறார், என் கூட இருந்திருக்கிறார், என் கூட வந்திருக்கிறார், நடத்தி இருக்கிறார். அதனால தான் நான் இந்த நிலையில் இன்றைக்கு இருக்கிறேன்னு சொல்லி அதனால தான் சொல்கிறான், பிறந்த நாள் முதல் இன்றைக்கு வரைக்கும் என்னை மெய்ப்பனாக இருக்கிறார். இவனே ஒரு மெய்ப்பன் பாருங்கள். இந்த மெய்ப்பன் தான் வந்து இந்த பின்னாடி நம்ம இருபத்தி மூணாம் சங்கீதத்திலலாம் கர்த்தர் என் மெய்ப்பராக இருக்கிறார்னு வாசிக்கிறோம். இப்போ யோவான் பத்தாம் அதிகாரத்தில் இயேசு சொல்கிறார், நானே நல்ல மெய்ப்பன்னு. இதெல்லாம் வந்து இந்த மெய்ப்பன் கதை வந்து பைபிளில் ரொம்ப தீவிரமாக வருது பின்னாடி. அதுக்கெல்லாம் ஆரம்பம் யாக்கோபு தான். யாக்கோபு தான் இங்கே வித்திடுகிறான். அதற்கு கர்த்தர் மெய்ப்பராக இருக்கிறார், நான் ஆடாக இருக்கிறேன்றத கான்செப்டை கொண்டாந்ததே இவன் தான். அதை உணர்ந்து சொல்லுகிறான் பாருங்க. இந்த லூக்கா பதினஞ்சாம் அதிகாரத்தில் ஒரு கதை சொல்கிறார் இல்லையா, நூறு ஆடு இருந்தது ஒருத்தனுக்கு, தொண்ணூத்தொம்பது ஆடு பத்திரமா இருந்தது, ஒன்று காணாமல் போச்சு. இந்த ஒன்று காணாமல் போனதுக்கு பின்னாடி மெய்ப்பன் ஓடுறான், ஓடி தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வருகிறான்னு உடனே, நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது எப்படி சொன்னாங்கன்னு தெரியல எனக்கு. நான் எதுவும் நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்படி யோசித்துக்கிட்டேன். அந்த ஆடு காணாமல் போனோடனே ஒரே அழுது இருக்கும், மெய்ப்பன் எங்கன்னு தேடி இருக்கும், அலைஞ்சிருக்கும். பிறகு மெய்ப்பன் போனோடனே ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதிச்சு வந்து அவன் மேலே தாவி ஏறிட்டு இருக்குமாக்கும், உடனே சந்தோஷமாக கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டானாக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா இன்னொரு மெய்ப்பனாக இருந்தவர் ஒருத்தர் காமெண்ட்ரி எழுதுறார். அவர் சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, மெய்ப்பனாக இருந்தவங்களுக்கு தான் தெரியும் காணாமல் போன ஆடை போய் கண்டுபிடிக்கிறேன்னு அப்படின்னு. காணாமல் போன ஆடை கண்டுபிடிச்சிக்க போனீங்கன்னா அது அப்படியும் அப்படியும் ஓடுமா.
அதை முதல்ல பிடிக்கணுமா, பிடிச்சி கவுத்து போட்டு காலெல்லாம் கட்டி தூக்கி தோள் மேலே வச்சுக்கிட்டு கொண்டாடணும். அதை கிட்டத்தட்ட முரண்டு பிடிக்குன்றாரு. அதுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாதுங்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு மிருக ஜீவன் அதுன்றாரு. அதை போராடி தான் கொண்டு வந்து வீட்டு சேர்க்கணும் அப்படிங்கிறாரு. அந்த காலத்தில் நாயை வந்து பிடிச்சிட்டு போவாங்க பாருங்கள். எங்கள் அப்பா போய் அங்கே போய் ஃபைனை கட்டிட்டு வெளியே கொண்டு வருவார். அது பாட்டுக்கு நேராக வீட்டுக்கு நடந்து வந்துடும் பேசாமல். இது ஒன்று கட்டி போட்டெலாம் தூக்கிட்டு வர வேண்டியதில்லை, அதுக்கு தெரியும் வந்துட்டார் ஐயா நம்ம வீட்டுக்கு போகலான்னு. ஆடுக்கு ஒன்றும் புரியல, போட்டு கட்டி போட்டு தூக்கி போட்டு தான் கொண்டு வர வேண்டும். யாக்கோபு அவனும் ஒரு ப்ரொஃபஷனல் ஷெப்பர்டு தான் பாருங்க. அவனுக்கு தெரியுது, நான் வந்து ஒரு ஆடு இவ்வளோ நாள் முரண்டு பிடிச்சேன் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிகிறது, நன்றாக விளங்குகிறது. சரி, கர்த்தர் அவனை மெய்ப்பனாக இருந்து நடத்தியிருக்காருன்றதை உணர்றான் பாருங்க. எப்படி தெரியும் அவனுக்கு கர்த்தர் தான் வந்தார், இவனை பிடிச்சாரு, கட்டி போட்டு தூக்கி கொண்டாந்து கொண்டாந்து எல்லாம் பண்ணியிருக்காருன்னு எப்படி தெரியும் அவனுக்கு? பெனியேல்ல தேவனோடு போராடினான் இல்லையா, அந்த சம்பவத்தை குறித்து பேசணும். அங்கே ஒரு காலகட்டத்தில் அவன் தொடையை தொடுறாரு, தொடை சுளுக்கிக்குது. அப்போ தான் அவன் இவர் தேவன்றதை உணர்றான். எப்படி தான் அவனுக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல, தேவன்றது தெரிஞ்சுக்கிச்சு அவனுக்கு. அப்புறம் தான் அவரை போக விட மாட்டேன்றான். அவன் ஆசீர்வதித்தாலுடைய போக விட மாட்டேன்றான். இது வரைக்கும் எதையோ தேடி போனவன் ஆசீர்வாதத்தை எப்படியா திருடியாவது வாங்கியிருந்தேன், எல்லாத்தையும் பிடிங்கிடணும்னு நினச்சவன். இப்போ இவர் தான் முக்கியம், இவரை விடக்கூடாது, இவர் ஆசீர்வதிச்சா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை, இது இருந்தாலே எல்லாம் கிடச்சிரும் நமக்கு வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி இவரை விட மாட்டேங்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றம் அவனுக்குள்ளே வந்தது. அது கர்த்தர் தான்றதை அவன் புரிஞ்சுக்கிட்டான். எப்படி புரிஞ்சுக்கிட்டான்னு தெரியாது. நீங்களும் தான் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு சிலர் சொல்லலாம், நீ சொல்கிறது ரொம்ப ஒன்றுமே, நான் கூட அங்கேயும் இங்கேயும் தறி கட்டி ஓடின மாதிரி இருந்தது, கர்த்தர் என்னை வந்து பிடிச்ச மாதிரி இருக்குது, என்னை கையை காலை கட்டி தூக்கிட்டு வர்ற மாதிரி தெரியுது எனக்கு, என் வாழ்க்கையில் சம்பவங்கள் அப்படி தான் நடக்குது. கர்த்தரோட போராடி கடைசியில் அவன் தொடைய தொட்டவர் என்னை தொட்ட மாதிரி இருக்குது, இப்போ நானும் அப்படி தான் உணர்றேன் அப்படின்னு ஒரு வேளை சொல்லலாம். நீங்கள் கர்த்தர் தான் அதை பண்ணுறாரா, கர்த்தர் பண்ணுறாருன்னு எப்படி தெரியும் நீங்கள் கேட்கலாம். சொல்கிறான் பாருங்க, எல்லா தீமைக்கும் என்னை நீங்களாக்கி மீட்ட தூதனுமானவர் அப்படிங்கிறான். எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி மீட்டன்ற வார்த்தை வருது பாருங்க. மீட்டன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். ரெடீம், அந்த வார்த்தை ஹெப்ரேய மொழியில் கோயல்ன்ற வார்த்தை, கின்ஸ்மன் ரெடீமர்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது உறவுக்கார மீட்பர்னு. அதாவது ஒருத்தன் கடன்பட்டு தனக்கு மிஞ்சிய கடனை வாங்கி கடன்பட்டு அழிஞ்சு போய் கடைசியில் அவனே அடிமையாக கொண்டு போகிறதுக்கு வர்றாங்க. அந்த நேரத்தில் அவனுடைய சொந்தக்காரரில் ஒருத்தன் பெரிய பணக்காரன், அவன் வந்து எவ்வளோ பார்த்தாரன்னு இவன் நான் கொடுத்துட்றேன்னு சொல்லி கொடுத்து அவனை மீட்டு கொள்கிறான். அவன் அந்த பிரச்சனையிலேருந்து மீட்கிறான், விடுவிக்கிறான்.
அது ஒரு பெரிய ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் கான்செப்ட். இது ரூத்தினுடைய கதையெல்லாம் வருது, ரூத்து போவாஸ் கதையெல்லாம் வருது, கின்ஸ்மன் ரெடிமர்னு. அப்படிப்பட்ட மீட்பை தான் சொல்லுது. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி மீட்ட தூதனானவர்னா என்ன நடந்ததுன்றான். நான் கடன் பட்டுட்டேன், நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நான் அழிஞ்சு போயிட்டேன், பாவம் என்னை கெடுத்துருச்சு, பாவம் பெருகி என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுச்சு. ஆனால் என்னால் செலுத்த முடியாத கிரயத்தை, நான் செலுத்த முடியாத கடனை என் தேவனானவர் செலுத்தி என்னை மீட்டு கொண்டார் அப்படிங்கிறான். என்னை மீட்டு கொண்டார். அவர் தான் எப்படிப்பா தெரியும் உனக்கு? இது கர்த்தர் தான், தேவன் தான் மீட்டு கொண்டாருன்னு எப்படி உனக்கு தெரியும்? நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறேன், எனக்கும் உங்களுக்கும் எப்படி தெரியுன்றதை சொல்கிறேன். பத்தாம் அதிகாரத்தில் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் இயேசு சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன். பதினோராம் வசனம், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இப்படி தான் தெரியும் எனக்கு. எப்படி எனக்கு தெரியும்? என்னை மீட்டவர் யாருன்னு எனக்கு தெரியும். எனக்காக ஜீவனை கொடுத்த ஒரே தெய்வம் இவர்தான். எனக்காக கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தினவர் இவர், ஜீவனையே கொடுத்தவர் அவர். எனக்காக செத்தவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. எனக்காக ஜீவனை கொடுத்தவர் அவர். வேத வசனம் வினோதமான ஒரு காரியத்தை போதிக்கிறது. உங்களுக்காகவும் எனக்காகவும், உங்களுக்காக எனக்காகவும் சாகிறதுக்கு யாராவது இருக்காங்களா? ஒரு சின்ன உதவி கூட முக்கால்வாசி பேர் செய்ய மாட்டாங்க. சாகிறதுக்கு யாராவது இருக்காங்களா? நம்ம வீட்டிலே கூட இருக்க மாட்டாங்க. சாகிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? நான் சொல்கிறேன், ஒருத்தர் பண்ணியிருக்கிறாரு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காகவும் சிலுவையில் செத்திருக்கிறாரு. எப்படி தெரியும் அவர் ரட்சகர்னு? அவர் செத்தாரே, எனக்காக ஜீவனை விட்டார்னு வேதம் திரும்ப திரும்ப சொல்லுதே. நம்முடைய மீட்பர் அவர், விலைக்கிரயம் கொடுத்து நம்மை வாங்கினவர் அவர், விடுதலை நமக்கு சம்பாதித்து கொடுத்தவர் அவர். இதுதான் கிருபை. எனக்கு புரியுது, அவர் தான் மீட்பர். அதனால தான் அவரை நான் ஏற்றுக்கொண்டேன், அவரை என்னுடைய ஆண்டவராக்கி கொண்டேன், அவருடைய பிள்ளையாக நான் மாறிவிட்டேன். கிருபை எனக்கு தேவைன்றதை உணர்ந்தேன், கிருபையை அனுபவித்தேன். ஆனால் இப்போது கிருபையின் கண்ணோட்டமே எனக்கு உண்டாயிருக்குது. போக போக இன்னும் அதிகமாக உண்டாகிறது. பாவ கண்ணோட்டம் போயிடுச்சு. முன்னெல்லாம் உலகத்தை பற்றி வேறு விதமாக சிந்திப்பேன், என்னை பற்றி வேறு விதமாக சிந்திப்பேன். எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், நான் இதை அடையணும், நான் அதை அடையணும். இப்போ இல்லை, எனக்கு தெரியுது, நான் இப்படியுமே கர்த்தர் இப்படியும் பாரு. என் வில்லை நிறைய நேரத்தில் கிராஸ் பண்ணுறாரு அவர். ஆகவே மரியாதையாக அவர் வில்லுக்கு மாறிக்கிறது பெட்டரு. என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தமே ஆகட்டும்னு மாறிக்கிறது பெட்டர்ன்றதை நான் கண்டு கொண்டேன். அதுதான் வெற்றிக்கு ரகசியமாக இருக்கிறது வாழ்க்கையில். கண்ணோட்டம் மாறிடுச்சா? கண்ணோட்டம் மாறிடுச்சுன்னா உங்கள் சித்தத்தை செஞ்சிட்டு இருக்க மாட்டீங்க, அவருடைய சித்தத்தை செய்வீங்க. கண்ணோட்டம் மாறிடுச்சுன்னா எல்லாத்தையும் வேறு விதமாக பார்ப்பீர்கள். கிருபையை தேவைன்னு உணர்ந்துட்டீங்க, அனுபவிச்சிருக்கிறீங்க. இந்த மூணாவது ஸ்டெப்புக்கும் வரணும்.
கிருபை கண்ணோட்டமாக மாற வேண்டும். எல்லாத்தையும் உலகத்தை வேறு விதமாக பார்க்கணும், உங்களை வேறு விதமாக பார்க்கணும். அப்போ இந்த உலகத்தில் நிரந்தரமான மாற்றத்தையும் தாக்கத்தையும் நாம் உண்டு பண்ண முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.